வணக்கம் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் மக்களே. ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை என்னென்ன ஸ்பெஷல் செஞ்சீங்கன்னு தெரியல எனக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக செஞ்சுருப்பாங்க. ஆனால் எல்லாத்து வீட்லேயும் சிக்கன் மட்டன் இந்த இந்த பேர்கள் மட்டும்தான் வரும். சமையல் வந்து கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி இருக்கட்டும். இன்றைக்கி என்ன நான் சொல்கிறேன், என்ன என்னுடைய மைண்டில் என்னெல்லாம் இன்றைக்கி தோணுச்சு அதை சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு இது பண்ணிட்டேன். எப்பப்போ என் மைண்டுக்குள்ளே என்னென்னலாம் கொஞ்சம் ரொம்ப மன அழுத்தத்தோடு கா வருதோ அதை அதை மட்டும் நான் பேசலான்ட்டு ஒரு மைண்டுக்குள்ளே வரும். படுத்திருப்பேன், ரொம்ப நேரம் படுத்து தான் இருப்பேன். அதிக நேரம் உட்காந்துலாம் என்னால் இருக்க முடியாது. ஏன்னா வீட்டில் கூட இன்னும் வேலை செய்யலை, எல்லாம் அப்படி அப்படியே தான் போட்டிருக்கேன். ஆனால் நினச்சேன்னா ஒரு செகண்ட் செஞ்சுட்டு போயிடுவேன். ஒரே அடியாக டக்கு நல்லா க்ளீன் நீட் பண்ணிடுவேன். ரொம்ப ரொம்ப நீ சுத்தமாக ரொம்ப ரொம்ப நீட்டாக இருப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் உடல்நிலை தளர்ந்ததுனால ஒன்றும் பண்ண முடியல. அறுபது ஐம்பத்தெட்டு வயசு ஆகிப்போச்சு. எப்படியெல்லாம் நம்ம கடந்து வந்திருப்போம், எப்படியெல்லாம் இதுதான் எனக்கு மைண்டுக்குள்ளே நான் வந்திருக்கிறதுனால, த தனியாக இருக்கிறதுனால மைண்டில் எனக்கு திங்கிங் எல்லாம் இதே தான் வரும். ஒரு நேரம் ஏதோ கொஞ்சம் ஓஹோ அப்படின்னு நினைப்பேன். அடுத்த அடுத்த செகண்டே எனக்கு மைண்டுக்குள்ளே போகிறது எல்லாமே வந்து ஏன் நம்ம வாழ்க்கை ஒரு கேள்விக்குரிய போச்சு, கேள்விக்குரிய. நிறைய பேர்த்து வாழ்க்கை இப்படி தான் இருக்கும். ஒரு ஒருத்தருடைய மனநிலை பொறுத்து இருக்கும். நான் வந்து ஒரு விதத்தில் யார் எப்படி பேசுகிறாங்களோ அது எனக்கு தேவையில்லை. ஒரு விதத்தில் வந்து ஒரு ஒரு எனக்குன்னு ஒரு கட்டுப்பாடு, எனக்குன்னு ஒரு பாதை, இதை இதை வந்து நான் கரெக்டாக வச்சுருப்பேன். எல்லாத்துக்கும் ஜாலியாக பேசுவேன், போவேன், வருவேன், எதாவது இருக்கும். ஆனால் லிமிட் எதாக இருந்தாலும் லிமிட்டாக வச்சுருப்பேன். யூடியூப்பில் வந்து அதில் வந்து நம்பிட்டேன், நம் யதார்த்தமாக நம்புவேன். ஆனால் கடவுள் வந்து ஏதோ ஒரு விதத்தில் என்னை காப்பாற்றுவார், யதார்த்தமாக நம்புவேன். பெரிய பொண்ணு பிறந்ததே, பெரிய பொண்ணு பிறந்தது அம்மாவுக்கு ரொம்ப இஷ்டம். பெரிய பொண்ணுனா ரொம்ப ரொம்ப கொஞ்சிக்கிட்டு விடிய விடிய எழுந்திரிச்சு பார்ப்பாங்க. தூ வெளியே தூங்கிருப்பேன், நான் வீட்டுக்குள்ளே படுத்திருப்பேன். வந்து கதவை திறந்துட்டு வந்து பார்த்துட்டு எடுத்து நல்லா மொ வச்சுட்டு எல்லாம் துணியெல்லாம் யூரின் இது பண்ணி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கு தேவையானதெல்லாம் பண்ணிவிட்டு நோட் நீட்டாக பண்ணிவிட்டு கொஞ்சிட்டு போவாங்க. அதனால் அந்த பெரிய பொண்ணு வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுனால ஒரு மூணு மாதம் தான் நாங்கள் கூட்டி வந்து வச்சுருந்தோம். எங்கள் வீட்டுக்காரர் அவ்வளோ சப்போர்ட் இல்லை, அதை தான் உண்மையாக சொல்லணும். அப்புறம் அம்மாவே வச்சு வளர்த்திட்டாங்க. எப்பாவது கூட்டிகிட்டு வந்தோம்னா கூட எங்கள் பெரிய பொண்ணு வந்து டிவியில் இந்த அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி ப்ரோக்ராம் இதெல்லாம் அதிகம் இல்லை. இந்த உழவர் இதுகளை பற்றி, இந்த விவசாயத்தை பற்றி ஒரு ஆறு மணிக்கு ப்ரோக்ராம் ஒன்று போடும். அது ஹிந்தியில் தான் வரும். அதில் ஏர் ஓட்டுற மாதிரி விவசாயம் பண்ணுற மாதிரிலாம் காட்டுவாங்களா. அதை பார்த்துட்டு ஆ ஆத்தா ஐயா ஆத்தா ஐயா அப்படியே சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்கும். சரி செட் ஆகலை அப்படின்ட்டு கொண்டு வந்து ஊரில் கொண்டு விட்டுட்டேன். விட்டுறப்ப எங்கள் அம்மாக்கிட்ட, எங்கள் அம்மா பார்த்து பயங்கரமாக அப்படியே தாவி பிடிச்சி ஓடி போயிட்டா. அப்படி என்னையும் அதிகமாக கண்டுக்காது. எங்கள் அம்மா மட்டும்தான். எங்கள் சின்ன பொண்ணு, அது அம்மா வளர்த்துனாங்க, அது போயிடுச்சு. சின்ன பொண்ணு வந்து யாருக்கும் தெரியாது. இது கருவிலிருந்தே நான் மட்டும்தான் அதுக்கு ஆதரவு கொடுத்தேன். இன்றைக்கி அந்த பொண்ணு என்னமோ சொல்லிட்டு எப்படியோ பேசிக்கிட்டு எப்படியோ இருக்கிறாங்க. அவங்க எதனால் இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து அவங்களுக்குள்ள தான் தெரியும். ஆனால் எனக்கு அது புதுசாக தெரியுதோன்னு தோணுது. ஏன் அப்படின்னா சப்போஸு நான் ஒரு விதமாக எப்போ அம்மா அப்பா வீட்டில் ஒரு யதார்த்தமாக அந்த மாதிரி தான் நம்புவாங்க. அதே மாதிரி நானும் யதார்த்தமாக எதாக இருந்தாலும் நம்பிடுவேன். எங்கள் பெரிய பொண்ணெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் நம்ப மாட்டா, அப்படி ஏமாற மாட்டா. அப்படி நான் ஏதோ சில இதில் வந்து இதாக இருக்கலாம், கொஞ்சம் ஏமாளியாட்டம் இருந்துட்டேன். என்ன பண்ணுறது, ம் எப்படி பேசுறது என்னன்னு தெரியல. இப்போ சின்ன பொண்ணு வந்து கண் கன்ஃபர்ம் ஆனதுக்கப்புறம் வேணாம் வேணான்ட்டாங்க எல்லாருமே. எங்கள் அம்மா எங்கள் வீட்டுக்காரர் எல்லாருமே வேண்டாம்னு தான் சொன்னாங்க. என்னுடைய மைண்டில் வந்து இருந்தது வேணும், இது பொம்பளை பிள்ளையாவே தான் பிறக்கணும், இது பிறக்கிற நேரம் நல்லாயிருக்கும், அதுன்னு அது பிறந்த நேரம் நல்லா இருந்தாக்கோ நம்ம அந்த வீட்டுக்காரர் ரொம்ப ட டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தார்ல, மாற்ற வரும் என்னமோ, இந்த உண்மையிலேயே உண்மை இதை நான் சொல்கிறது, மாற்ற வரும் என்னமோ அப்படிங்கிறது வந்து நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். அதனால யாருமே பெருசாக கண்டுக்கல, அதை விட்டாச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் அந்த ஏழு மாதத்துல என்னமோ வீட்டுக்கு வா கொண்டாந்து விட்டாங்க. அப்புறம் டெலிவரிலாம் ஆயிடுச்சு. அம்மா வந்து பெரிய பொண்ணை பார்த்த மாதிரி பார்க்கல, குளிப்பாட்டுறது எதுவுமே கையில் தொட்டுக்கல. அம்மா சின்ன பொண்ணு பிறந்ததே எதுவுமே கண்டுக்கல. அப்போ பெரிய பொண்ணை மட்டும் தூக்கிட்டு காட்டுக்கு வேலை செய்ய போனதா தோட்டத்துக்கு அதை கூலி ஆள் கூட வேலை செய்ய போயிடுவாங்க. குளிச்சு கூட சின்ன பாப்பா குளிச்சு கூட விடல. அது நான் தான் எடுத்து போட்டு, அது பழக்கம் இருக்குதுல்ல கொஞ்சம் முதல்ல செஞ்சது, அந்த பழக்கத்தினால போட்டு குளிக்க வைப்பேன். ஒரு மணி ரெண்டு மணிக்கு நல்லா வெயில் வந்தப்போ குளிக்க வைப்பேன். என்னதான் இருந்தாலும் அந்த டெலிவரி ஆனது உடனே குளிக்க வைக்க உட்காருதுன்னா கொஞ்சம் கை காலம் ஒரு மாதிரி ஆகும். அப் அந்த இதனால காலில் போட்டு குளிக்க வச்சுன்னா பொத்து பொத்துன்னு கீழே விழுந்துரும். அந்த கீழே விழுகிற இடத்துல கல் மண் இதெல்லாம் இருக்கும். அப்படியே ஒரு நாள் அழுதுருச்சு கீழே விழுந்து. அழுதுங்காட்டி எனக்கு அவ்வளோ ஒரு ஆத்திரம் அழுகு வந்துருச்சு. என்னடா அப்படின்ட்டு என்னால் அந்த நேரத்தில் வந்து என்னமே செய்ய முடியல. ஏன் கடவுள் என்ன எனக்கு இப்படிலாம் ஒரு இதை கொடுத்தாரா அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். காலில் சத் பலம் இல்லை, அதனால் நிறைய கீழே விழுந்துருச்சு. ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அப்புறம் வச்சு இப்படி மடியிலேயே படுக்க வச்சுக்கிட்டே கழுவி குளிக்க வச்சு கொண்டு வந்து துவட்டி எல்லாம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் அப்படி தான் பண்ணிகிட்ருப்பேன். ஒரு கோ கோயில் வந்து எங்கள் தோட்டத்துக்குள்ளேயே ஒரு கோயில், கன்னிமார் கோவில்னு இருக்கும். அங்கே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பத்தி சூடம் எல்லாம் கொண்டு வச்சு பற்றி வச்சு கும்பிட்டு வருவேன். அன்னைக்கு எங்கள் பொண்ணு சின்ன பொண்ணை தூக்கிட்டு கீழே அந்த கோயிலில் கீழே படுக்க வச்சுட்டு கற்பூரம் திருநூறு போட்டு கற்பூரம் ஏற்றுனேன். கற்பூரம் ஏற்றுனா எரிஞ்சிரு, தே மொட்டை பற்றிக்கிச்சு வச்சாலே எரிஞ்சிருச்சு. காற்று இருந்திருந்தாப்புல சர்ருன்னு வந்து ஏறி இந்த காது வந்து அப்படியே தீப்பட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. வீல் அப்படின்னு பயங்கர சத்தோட கத்திருச்சு. எனக்கு என்ன பண்ணுறது தெரியாம அப்படியே கையில் தூக்கி அந்த காது இப்படி இதெல்லாம் இப்படி தேய்ச்சி விட்டுட்டேன். தேய்ச்சி விட்டு தோல் உறிஞ்சிருச்சு, எல்லாமே தோல் உறிஞ்சிருச்சு. எனக்கு அப்பவே அந்த கோயில் அதே லாஸ்ட்டு நான் கும்பிட்டு அதுக்கப்புறம் நான் போகல. எனக்கு அவ்வளோ அழுகு வந்துருச்சு. எல்லாம் அப்படி அப்படியே வீட்டு போட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து இந்த இப்படி கையில் பிடிச்சிட்டு இப்படியே வச்சுட்டு உட்காந்து யாருக்கும் சொல்லலை. நம்ம பாட்டில் கையில் வச்சுட்டே ஒரு ஃபீலிங்காக அழுதுகிட்டே உட்காந்து இந்த தேங்காய் எண்ணெய் வச்சு விட்டு வந்து எண்ணெய் வைக்கிறதுனே தெரியல எனக்கு. ஆனால் அழுதுகிட்டே இருந்துச்சு கொஞ்சம் கொஞ்சம். அப்புறம் அப்படியே பால் அது இது கொடுத்து கொடுத்து கொஞ்சம் நார்மல் நார்மலுக்கு வந்துருச்சு. அழுகலை. எங்கள் அம்மா அவங்களாம் வீட்டுக்கு வரக்குள்ள அழுகலை இருந்துக்குச்சு. அவங்க நான் காட்டவும் இல்லை. இந்த இதுனா வரைக்கும் யாருக்குமே தெரியாது காது இந்த மாதிரி கோயிலுக்கு போய் எங்கள் பொண்ணுக்கு காது இப்படி ஆச்சுன்னு தெரியாது. ஒரு டைம் சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் தெரியாது. ஒவ்வொரு ஒவ்வொரு இதுலேயுமே வந்து நான் ரொம்ப இன்வால்வ் ஆகணும். ஏன்னா அந்த பொண்ணுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல. எங்கள் வீட்டுக்காரர் அதுக்கப்புறம் வந்து பிடிக்கும் பிடிக்கும்னு பேசிகிட்டு இருப்பாங்க, அது வேற. அந்த பொண்ணுக்கு ஒரு பொருட்டாக எடுத்து பண்ணுறது யாரும் இல்லை. எல்லாமே நானே தான் பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அப்படி தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்காக நான் வருத்தப்படல, இது பண்ணல. பெரிய பிள்ளையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பெரிய பிள்ளையும் பார்த்துக்கிட்டு இருப்பேன். மூணு மாதத்துக்கு ஒருக்கா மூணு மாதத்துக்கு ஒருக்கா போய் பார்க்காம இருக்க மாட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் கண்டுக்க மாட்டார், நான் போய் பார்த்துட்டு வருவேன். எங்கள் பெரிய பொண்ணை பார்த்துட்டு அவளுக்கு போனால் ட்ரெஸ்ஸு வளையல் என்னென்ன வேணுமோ எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொண்டு கொடுத்துட்டு வருவேன். சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே வந்து செஞ்சு கொண்டு கொடுத்துட்டு வருவேன். அது நினச்சி சொல்லுவேன் அப்படி, அதெல்லாம் எனக்கு தெரியும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அதெல்லாம் பண்ணதுக்கு அப்படிங்கும். என்ன பண்ணுறதுங்க, எல்லாத்துக்கும் ஒரே இது வந்துடாதுல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சூழ்நிலை வரும். ஆனால் அந்த கஷ்டத்தில் அந்த வந்து இந்த ஃப்ரீயாக நான் எப்போ இருப்பேன் அப்படின்னா அங்கே போனதுக்கப்புறம் தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். என் உயிர் வந்து என்னுடைய உடலை விட்டு வெளியே போயிடுச்சுன்னா கத்தம் கத்தம் மாதிரி சமமாக வந்துடும்னு நினைக்கிறேன் நான். ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு நொடியும் நான் வந்து அந்த இது மைண்டுக்குள்ளே ஒரு அந்த இது டிப்ரெஷன் வர வர எனக்கு வேலை செய்யவே ஒத்துக்க மாட்டேங்குது. உடம்பு வேலை செய்யறதுக்கே சப்போர்ட் கொடுக்க மாட்டேங்குது. ரொம்ப டயர்டாக ஆயிடுது. என்ன பண்ணுறது? நன்றி, வணக்கம்.